السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா நோன்பு என்று சொல்லக்கூடிய வணக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். முன்னால் வாழ்ந்த சமுதாயங்கள் அந்த உம்மத்தினர்களுக்கு எப்படி நோன்பு விதியாக்கப்பட்டதோ, கடமையாக்கப்பட்டதோ, அதே போன்று உங்களின் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், அந்த நோன்பென்று சொல்லக்கூடிய வணக்கத்தின் மூலமாக நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக ஆகுவீர்கள், இறையச்சம் உள்ளவர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ஈமானுடனும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவராக நோன்பு நோட்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி. நோன்பென்று சொல்லக்கூடிய வணக்கம் எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, நாம் நோக்கக்கூடிய நோன்புகள் நாளை மறுமையுடைய நாளில் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும், ஷஃபாஅத் செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, சுவர்க்கத்திலே ஒரு முக்கியமான பிரத்யேகமான ஒரு வாசல், ஒரு பாப் இருக்கிறது, அர் ரய்யான் என்று சொல்லக்கூடிய வாசல். நோன்பாளிகள் மட்டும்தான் அந்த வாசலினூடாக சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அவர்கள் நுழைந்தவுடன் அந்த வாசல் மூடப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நோன்பின் மூலமாக நம்மிடத்திலே தக்குவா வர வேண்டும் என்று சொன்னால், அதே போன்று நோன்புகளுக்கு அல்லாஹு தஆலா என்னென்ன சிறப்புகளை வைத்திருக்கிறானோ அனைத்து சிறப்புகளும் நன்மைகளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நோன்பை நாங்கள் நல்ல முறையிலே நோக்க வேண்டும். எப்படி நாங்கள் பசித்திருந்து தாகித்திருந்து நாங்கள் நம்முடைய வயிற்றை கட்டுப்படுத்துகிறோமோ, அதேபோல் நம்முடைய அனைத்து உடல் உறுப்புகளை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய கண்ணும் நோன்பு நோக்க வேண்டும், நம்முடைய நாவு நோன்பு நோக்க வேண்டும், நம்முடைய காது நோன்பு நோக்க வேண்டும், நம்முடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் நோன்பு நோக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பென்று சொல்லக்கூடிய வணக்கம் ஒரு கேடயமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸௌமு நோன்பு என்ற வணக்கம் கேடயம் என்று சொன்னால், இம்மையிலே இந்த உலகத்திலே ஒவ்வொரு அடியானையும் பாவங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுமையுடைய நாளில் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களிலே ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் அசிங்கமான வார்த்தைகள் பேசக்கூடாது, அசிங்கமாக நடந்து கொள்ளக்கூடாது, அதே போன்று மடத்தனமாக அவர் நடந்து கொள்ளக்கூடாது, மடத்தனமான பேச்சுக்களை பேசக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் நோன்பாளியாக இருக்கும் பொழுது உங்களுடன் ஒருவர் சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசியவராக வந்தால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? ஃபல்யகுல் இன்னி சாயிமுன், நான் நோன்பாளி என்று சொல்லி அவர் விலகிக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பாளி எந்த முறையை நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்குரிய ஒழுக்கத்தை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் மட்டும் நோன்பல்ல, மாற்றமாக மோசமான பாவங்கள், மோசமான விடயங்கள், வீணான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதுதான் உண்மையான நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நபி அவர்கள் சொல்கிறார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி வல் ஜஹல, யார் நோன்பாளியாக இருக்கும் பொழுதோ பொய் பேசுவதையும் அதே போன்று பொய்யாக நடந்து கொள்வதையும் மடத்தனமாக நடந்து கொள்வதையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதின் மூலமாக, அவர் தாகித்திருப்பதின் மூலமாக அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அல்லாஹு தஆலா அதன் மூலமாக அவருக்கு நன்மைகளை வழங்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹ்வுக்காகவே நாங்கள் நோன்பு நோட்கிறோம் என்று சொன்னால் 10 மணித்தியாலங்கள், 12 மணித்தியாலங்கள், 9 மணித்தியாலங்கள் இவ்வாறு நாங்கள் பகல் காலங்களிலே சாப்பிடாமல், எதையும் குடிக்காமல், அதே போன்று மனைவியுடன் நாங்கள் ஒன்று சேராமல், அதே போன்று கணவன் மனைவி ஒன்று சேராமல் நோன்பு நோட்கிறார்கள் என்று சொன்னால், நோன்பு நோட்கிறோம் என்று சொன்னால், அதன் மூலமாக நமக்கு அல்லாஹூ தஆலா என்னென்ன நோன்புக்குரிய சிறப்புகளை வைத்திருக்கிறானோ, நன்மைகளை வைத்திருக்கிறானோ அது நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாங்கள் நோன்பு நோட்கிறோம். எனவே அந்த முழுமையான நற்கூலிகளும் நன்மைகளும் சிறப்புகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒவ்வொரு உடலுறுப்புகளும் நோன்பு நோக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்முடைய நாவை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, பொய் பேசுவதை விட்டும், புறம் பேசுவதை விட்டும், கோல் சொல்வதை விட்டும் நம்முடைய நாவை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஹராமான விடயங்களை பார்ப்பதை விட்டு நம்முடைய கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
அதே போன்று ஹராமான வீணான காரியங்களை கேட்பதை விட்டு நம்முடைய காதுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் நம்முடைய உடலுறுப்புகளை நாங்கள் ஹராமான வீணான காரியங்களை விட்டும் பாதுகாத்து நாங்கள் நோன்பு நோட்போம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா நமக்கு அவன் வாக்களித்திருக்கக்கூடிய அனைத்து சிறப்புகளையும் நன்மைகளையும் நமக்கு தருவான். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.